உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு வீடியோவை பற்றி பேச முதல்ல ஒரு தாழ்மையான விண்ணப்பத்தை முன்வைக்கிறேன். என்னன்னு சொன்னால், இன்னைக்கு பேசுற விஷயம் இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம். ஸோ இந்தியாவில் நடந்தது எங்களுக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை யாரும் கடந்து போகாதீங்க. முக்கியமாக ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் கடந்து போகாதீங்க. திருமண வயதில் இருக்கிற ஆண்கள் இந்த வீடியோவை கடந்து போகாதீங்க. இறுதி வரை வீடியோவை பாருங்க. ஓகே, ரிதன்யாவின் மரணம் தான் கடந்த வாரம் முழுவதுமாக சமூக ஊடகங்களிலே, இந்திய சமூக ஊடகங்களிலே பேசப்பட்ட ஒரு தலைப்பு செய்தி. ஓகே, திருமணமாகி வெறும் 77 நாட்களில் இந்த உலக வாழ்வே வேணாம் என்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட ஒரு அபலை பெண் தான் Rithanya. இந்த ரிதன்யாவின் மரணத்தின் பின்னணியில் என்னென்ன விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் அனைவருக்குமே தெளிவான ஒரு பார்வை இருக்கின்றது. அதிலே முக்கியமாக அனைத்து இந்திய ஊடகங்களிலும் தலைப்பு செய்தியாக போடப்பட்ட விஷயம்தான் வரதட்சணை கொடுமை காரணமாக இளம் குடும்ப பெண் தற்கொலை அப்படின்ற விஷயம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே என்னை கேட்டால், அதாவது இந்த குரல் பதிவுகள் எல்லாம் வெளிவந்தது தானே, இந்த ரிதன்யாவின் குரல் பதிவுகள் ஒவ்வொன்றாக கேட்ட பின்னர் எங்களுக்குள் நாங்கள் வர வேண்டிய ஒரு முடிவு என்னவென்று சொன்னால், இந்த வரதட்சணை என்ற விஷயம் மட்டுமே ரிதன்யாவின் மரணத்திற்கு காரணம் அல்ல. அந்த வரதட்சணை என்ற விஷயத்தை தாண்டி மன ரீதியாக அந்த பெண் பாதிப்புக்குள்ளான ஒரு விஷயம் இருக்கின்றது. அதனால் தான் இந்த Rithanya தற்கொலைக்கு முயன்றார் என்ற ஒரு விஷயம் தெல்ல தெளிவாக அந்த ரிதன்யாவின் குரலில் இருந்த அந்த தவிப்பிலும் அந்த மனிதர் மட்டில் இருக்கின்ற காட்டுகின்ற அந்த வெறுப்பு உணர்விலும் அது எங்களுக்கு தெல்ல தெளிவாக விளங்குகின்றது. அதை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். இது உங்கள் Chandranreveals. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற நண்பர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் என்னுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடந்த 28ஆம் தேதி சனிக்கிழமை தான் Rithanya தற்கொலை செய்து இறந்து கொண்டது. இந்த ரிதன்யாவின் மரணத்தின் பின்னணியிலே இந்திய ஊடகங்கள் பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியிட்ட ஒரு விஷயம்தான் இந்த மரணத்திற்கு காரணமாக அமைந்தது வரதட்சணை கொடுமை என்ற ஒரு விஷயம். ஆனால் ரிதன்யாவினுடைய குரல் பதிவுகளை திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது எங்களுக்கு தெல்ல தெளிவாக விளங்குகின்ற ஒரு விஷயம்தான் இந்த Rithanya மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அனுபவித்த வேதனை தாங்க மாட்டாமல் அதை வெளியிலும் சொல்ல முடியாமல் தன்னுடைய தாய் தகப்பனோடு கூட இதை பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலே இதற்கு மேல் எதுவும் இல்லை என்னுடைய வாழ்க்கை என்ற ஒரு கட்டத்தில் தான் Rithanya தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெளிவாகின்றது. ஏனென்று சொன்னால், வெள்ளிக்கிழமை கூட Rithanya மிக தெளிவாக, அதாவது 27ஆம் தேதி கூட தன்னுடைய தாயோடு பேசும் பொழுது மிக தெளிவான ஒரு மனநிலையோடு தான் இருந்திருக்கின்றார். ஓகே, இறந்த அன்று 28ஆம் தேதி 12 மணிக்கு தாய் கால் பண்ணி சொல்லியிருக்கின்றார், மகள் எங்க இருக்கிறீங்க? நான் கோயிலே இருக்கிறேன். ஓகே, அப்பா சாப்பாட்டுக்கு வருவார், வரும்போது தயிர் ஒரு கப் வாங்கிட்டு வாங்க. ஓகே அம்மா என்ற அளவுக்கு தெளிவான ஒரு மனநிலையோட தான் இருந்திருக்கின்றார் Rithanya. ஆனால் தான் தற்கொலை செய்து கொள்வது தான் உறுதியான முடிவு என்ற ஒரு மனநிலையோடும் தான் இருந்திருக்கின்றார். இதற்கு காரணம் சிலர் குறிப்பிடுறாங்க. அதாவது இந்த செய்தி வெளியாகும் பொழுது சில விமர்சனங்களை முன்வைத்தவர்கள் கூறினார்கள், இந்த தாயும் தந்தையும் இந்த ரிதன்யாவை புரிந்து கொள்ளவில்லை. புகுந்த வீட்டில் கஷ்டம் என்னும் பொழுது தான் பிறந்த வீட்டுக்கு வந்த நேரம் இந்த மகளை இந்த தாயும் தந்தையும் ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை நான் மறுக்கின்றேன், வன்மையாக மறுக்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய மகளுக்கு 2.5 கோடி ரூபாய் செலவழித்து திருமணம் முடித்து வைத்த ஒரு தந்தை, அந்த தந்தை கூறுகின்றார், கவின்குமாரை நான் தேர்வு செய்தது அரசியல் பின்புலத்திலோ சொத்து சுகத்திலோ அல்லது அவருக்கு இருக்கின்ற சமூக செல்வாக்கிலோ அல்ல அவரது குடும்ப பின்னணிக்காகவோ அல்ல. எப்பொழுதுமே சந்தனம் குங்குமம் நெத்தியிலிட்டு கோயில் குளங்கள் என்று வெளியிலே தெரிகின்ற ஒரு தற்கால சமூகத்தில் வாழ்கின்ற ஒரு சிறந்த ஒரு ஆண்மகனாக நான் அந்த கவின்குமாரை கண்டேன். மனிதரோடு பழகுவதை கண்டேன், பேசும் பொழுது இருக்கின்ற அந்த மரியாதையை கண்டேன், ஜாதகமும் பொருந்தி வந்தது, அதனால் தான் என்னுடைய பெண்ணை திருமணம் முடித்து வைத்தேன் அப்படின்னு சொல்லி. இந்த சீதனம் என்ற விஷயம் எல்லாம் அங்கனைக்குள்ள சிம்பிள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக, அதாவது என்னுடைய இந்திய நண்பர்கள் சொல்ற அளவுல அந்த பிரதேசத்தை அந்த பகுதியை பொறுத்த அளவிலே இந்த சீதன கைமாற்றம் என்பது வந்து ஒரு ஜஸ்ட் சிம்பிளான விஷயம். மாப்பிள்ளைக்கு தொழில் வைத்து கொடுப்பது, கார் வேண்டி கொடுப்பதெல்லாம் அது ஓகே, அவர்கள் செய்து கொடுப்பார்கள். இந்த தந்தை தன்னுடைய மகளின் சந்தோஷத்திற்காக நிச்சயமாக கவின்குமாருக்கு எத்தனை கோடி செலவழித்து வேண்டும் என்றாலும் முடித்து வைத்திருக்கிறார். அதாவது பிசினஸ் ஆரம்பிக்க உதவி செய்திருக்கலாம். ஆனால் நான் நினைக்கின்றேன், மகள் வெறும் 2 கிழமையிலே 2 வாரத்திலே திருமணம் முடித்து வீடு வந்த பொழுது ஒருவேளை இந்த ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரைக்கு தன்னுடைய மருமகன் மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கலாம், அல்லது நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை வந்திருக்கலாம். ஒரு தந்தை தன்னுடைய மகளுக்கு பொருத்தமான ஆணை எவ்வாறு தேடுவார் என்று சொன்னால் தன்னை போல ஒருத்தனை தான் தேடுவார். தான் எவ்வாறோ, தன்னுடைய குணங்கள் எவ்வாறோ, தான் தன்னுடைய மகளை எந்த அளவு நேசிக்கின்றேனோ அந்த அளவு நேசிக்கக்கூடிய மனம் கொண்ட ஒரு மருமகன் தான் ஒரு ஆணை தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை தான் எல்லோருடைய தந்தைக்கும் இருக்கும். சோ இந்த தந்தைக்கு அந்த விஷயத்திலே ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கின்றது. அதனால் தான் இவர் இந்த தொழில் என்ற விஷயத்துக்கு கொஞ்சம் பார்த்து விட்டு செய்யலாம் அப்படி என்று இருந்திருக்கலாம். இந்த வீட்டிற்கு இந்த Rithanya வந்து ஒரு பாரமே இல்லை. ஆனால் இந்த Rithanya முழுவதுமாக தனக்கு நிகழ்ந்த கொடுமைகளை பற்றி இந்த பெற்றோரிடம் ஒரு நாளுமே பகிர்ந்து கொள்ளவில்லை. இந்த விஷயங்கள் எல்லாமே தாய்க்கு தெரிய வருது எப்போ என்று சொன்னால், இந்த Rithanya இறப்பதற்கு முந்தின நாள் வெள்ளிக்கிழமை 27ஆம் தேதி. அப்பொழுதும் Rithanya தெல்ல தெளிவாக கூறியிருக்கின்றார், நான் இந்த விஷயத்தை பார்த்துக் கொள்கின்றேன், நீ எனக்கு செய்த இந்த அநியாயங்களை நான் ஊருக்கு சொல்லிவிடுவேன், சோ எனக்கு நீ டிவோர்ஸை தந்துடு என்று கவின்குமாரோடு பேசிவிட்டு நான் வந்து விடுகிறேன் அம்மா என்று மிக தெளிவாக தன்னுடைய முடிவை கூறியிருக்கின்றார். அதனால் தான் இந்த தாயும் தந்தையும் தைரியமாக இருந்திருக்கின்றார்கள். ஓகே, அதாவது Rithanya மூலமாக இனியும் ரிதன்யாவினுடைய பெற்றோருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்ற ஒரு முடிவு கூட இந்த ரிதன்யாவினுடைய மரணத்தின், அதாவது தற்கொலையின் பின்னாலே இருக்கின்றது. தனக்காக 2.5 கோடி செலவழித்து தன்னை சிறு வயதிலிருந்து பொத்தி பொத்தி காத்து வளர்த்த தாய்க்கும் தந்தைக்கும் தன்னுடைய நான் அம்மா அப்பா என்னுடைய வாழ்க்கை வீணாகிவிட்டது, நீங்கள் எனக்கு பார்த்த மாப்பிள்ளை ஒரு தவறானவன் என ரிதன்யாவினால் வாய்விட்டு கூற முடியாத ஒரு நிலையில Rithanya இருந்திருக்கின்றார். ஓகே, ஆனால் Rithanya அந்த வீட்டிலே கவின்குமாரோடு அனுபவித்த அந்த 77 நாள் அந்த திருமண வாழ்க்கை என்பது ஒரு நரக வாழ்க்கை. நிறைய விஷயங்கள் நீங்க படித்திருப்பீங்க. கைகால் கட்டப்பட்டு உறவு வைத்துக் கொள்ளல், இயற்கை உபாதையை கழிப்பதற்கு வாஷ்ரூம் போனால் கூட அங்கேயும் வந்து அமர்ந்திருந்து கொண்டு இந்த ரிதன்யாவை பார்ப்பதென்று பல கொடுமைகள், வீட்டில் அடைத்து வைத்து விட்டு செல்வது. இந்த விஷயங்களால் தான் இந்த அதாவது Rithanya இந்த இடத்துல மிக தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார். என்னவென்று சொன்னால், தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ தான் வீட்டுக்கு செல்வது, அம்மா உங்களை நான் பார்த்து விட்டு போகத்தான் வந்தேன் என்ற ரீதியிலும், இந்த அத்தையும் மாமாவும் இருக்கார்களே, கவின்குமாருடைய தாய்க்கும் தந்தைக்கும் தன்னுடைய மேனி முழுவதையும் உடம்பு முழுவதையும் திறந்து காட்டி தெளிவாக கூறியிருக்கின்றார், உங்களோட மகன் என்னோடு நடந்து கொள்ற விதத்தை பாருங்க, என்னாலே இதை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஓகே, ஆனால் அதற்கு இந்த தாய் கவின்குமாருடைய தந்தைக்கு கூறி, அந்த தந்தை 8:30 மணியிலிருந்து 3:30 மணி வரை ஒரே இடத்தில் நிற்க வைத்து பேசி இறுதியில் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், மகன் எதிர்பார்ப்பது போல நீ கொஞ்சம் நடந்து கொண்டால் நல்லம் அப்படி என்று சொல்லி. ஓகே, அப்படி என்று சொன்னால் இந்த கவின்குமாருடைய பெற்றோர் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் அதாவது சந்தையிலே ஒரு அதாவது இந்த ஆரம்ப காலத்தில் போல இந்த அரசர்களுடைய காலத்திலே பாலியல் அடிமைகள் விற்கப்படுவார்கள் தானே, அந்த மாதிரி சந்தையிலே வேண்டி கொண்டு வந்த ஒரு பொருள் அல்லது ஒரு பாலியல் அடிமை தான் இந்த Rithanya அப்படி என்று சொல்லித்தான் இந்த கவின்குமாருடைய தாயும் தகப்பனும் நினைத்திருக்கின்றார்கள். இத்தனை விஷயமும் தெரிய வந்த பிறகும் அந்த கவின்குமாரை மகனை தாங்கள் வளர்த்தது தவறு, நீ இவ்வாறு செய்யாதே என ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அதனால் தான் இந்த யாரோ பெற்ற பெண் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம். இந்த தாய்க்கும் தந்தைக்கும், அதாவது கவின்குமாருக்கு கொடுக்கின்ற தண்டனையை விட கவின்குமாருடைய தந்தைக்கும் தாய்க்கும் சட்டம் கொடுக்க வேண்டும். ஓகே, என்னன்னு சொன்னால் இந்த கவின்குமார் என்பவன் ஒரு பாலியல் மனநோயாளி. போன் மூவிஸ், அதாவது அடல்ட் மூவிஸ் பார்த்து பார்த்து அவனுடைய மூளை அந்த காமத்திற்கு அடிமைப்பட்டு விட்டது. இதில் கூறுவார்கள் செக்ஸ் டீவியேஷன் என, காம பிறழ்வு, இயற்கைக்கு மாறான உறவு வைத்துக் கொள்ள ஆசைப்படுபவர்கள். அதிலே ரெண்டு பிரிவினர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று இந்த சாடிசம் என்ற ஒரு பிரிவு, மெக்கோயிசம் என்ற ஒரு பிரிவு. இந்த சாடிசம் என்ற பிரிவு எப்படி என்று சொன்னால் தன்னுடைய துணையை துன்புறுத்தி உறவு வைத்துக் கொள்பவர்கள். இந்த மெக்கோயிசம் என்ற பிரிவு எப்படி என்று சொன்னால் தன்னை தனக்கே வலி ஏற்படுத்திக் கொண்டு காமசுகத்தை அனுபவிக்கின்றவர்கள். அதிலே இந்த சாடிசம் என்ற பிரிவை சேர்ந்தவர் தான் இந்த கவின்குமார். அதனால் தான் இந்த கைகால்களை எல்லாம் கட்டுவித்து ஒரு பெண்ணால் அனுபவிக்க முடியாத அளவிற்கு ஒரு காமத்தை தான் அனுபவிக்க வேண்டும் என நினைத்திருக்கின்றான். அந்த அந்த வலி, அந்த உடம்பு ரீதியாக தான் அனுபவித்த வலியை பொறுக்க முடியாமல் தான், அந்த காமத்தின் காரணமாகத்தான், இந்த காம மன நோயாளி காரணமாகத்தான் இந்த பெண் தற்கொலை செய்து கொண்டது Rithanya. அதற்கு உறுதுணையாக பின்னணியிலே செயல்பட்ட அந்த கவின்குமாருடைய பெற்றோர் தான் இதற்கு முதல் காரணம். ஓகே, இப்ப இந்த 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 கொலைக்கு பின்னால் பேசப்பட்ட ரெண்டு விஷயங்களை பற்றியும் நான் கொஞ்சம் உங்களோடு சொல்றேன். என்னன்னு சொன்னால், ஒன்று வரதட்சணை. ஓகே, தயவு செய்து வரதட்சணை வேண்டாதீர்கள். முதுகெலும்புள்ள ஆம்பளையாக இருந்தால் வரதட்சணை வேண்டாதீர்கள். அவர்களுடைய மகளுக்கு என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய மகளை உங்களுக்கு கட்டி கொடுக்கும் போது, திருமணம் முடித்து கொடுக்கும் பொழுது கைவிட்டது போல நடந்து கொள்ள மாட்டார்கள் எந்த பெற்றோரும். தேவையானதை செய்துதான் கொடுப்பார்கள். ஆனால் நான் என்னுடைய சமூகத்தை வைத்து கூறுகின்றேன், என்னுடைய நான் வாழ்கின்ற சமூகத்தில் கூட ஒரு பவுன் தாலி, ஒரு பவுன் பெண்டன் செயினும் பெண்டனும் போடுறதுக்கே பெண் வீட்டிலே காசு வேண்டி அதை அந்த திருமணத்தை அன்று கட்டுகின்ற எத்தனையோ ஆண்கள் இப்பொழுது இருக்கின்றார்கள். என்ன ஒரு கேவலமான ஒரு விஷயம். இந்த பெற்றோர்களும் அந்த வருகின்ற பெண்ணிடம் முழுவதுமாக அனைத்தையுமே சுரண்டி எடுத்து தன்னுடைய மகனுக்கும் கல்யாணம் முடித்து வைத்து தன்னுடைய மகளுக்கும் அதிலே கொஞ்சம் மீதியை வைத்துக் கொள்கின்ற அளவுக்கு சில பெற்றோர்கள் எப்படின்னு சொல்ல கிரிமினலாக யோசிக்கின்றார்கள். தயவு செய்து இந்த நிலைமை வேணும். முக்கியமாக இலங்கையை பொறுத்த அளவிலே எங்கட சமூகத்திலே இந்த நிலைமை வேணாம்.
ஏனென்று சொன்னால் Rithanya வை போல பல பெண்கள் இந்த வரதட்சணை கொடுமையாலே தினமும் மாமியாரோடு சண்டை, கணவனோடு சண்டை, இந்த ஒரு பிரச்சனை கொண்டு வீட்டிலே காட்டுவது, வீட்டாரோடு சண்டை, அம்மா அப்பாவோடு சண்டை, இப்படி வாழ்கின்ற எத்தனையோ பெண்களும் இருக்கின்றார்கள். அடுத்தது, வீட்டிலே வளர்கின்ற உங்கள் ஆண் பிள்ளையை நான் பெற்ற பொன் குஞ்சு என்று வளர்க்காதீர்கள். கஷ்டத்தை கொடுங்கள், வேலைக்கு அனுப்புங்கள். வேலை புருஷ லட்ச, அதாவது தொழில் என்பது, புருஷ லட்சணம் என்பது அந்த ஆண் செய்கின்ற தொழில் தான் புருஷ லட்சணம். அது இல்லாமல் என்ன சொத்து இருந்தாலும் வீட்டிலே வைத்துக் கொண்டு சாப்பாடை கொடுத்து கொண்டிருந்தால் இப்படியான இந்த காம எண்ணங்களுக்கு தான் அவனுடைய மனது செல்லும். அவன் ஒரு மனநோயாளியாக மாறிவிடுவான். அது உங்களுக்கு தெரியாது. பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்னுடைய பிள்ளை அவன் தங்க ரதத்திலே இருக்கிறவன் அப்படி என்று தான் தோணும். ஸோ அதனால் எங்களுடைய சமூகத்திலே நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உங்களுடைய குழந்தைகள் மட்டிலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், முக்கியமாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பிள்ளைகளை பொறுத்தளவிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள், அவருடைய போனிலே என்ன இருக்கின்றது, அவர்கள் எந்த விஷயத்தை போனில் தேடுகின்றார்கள், என்ன கூகுள் சர்ச் பண்றாங்க, என்ன வீடியோஸ் பார்க்கறாங்க, இது அத்தனையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க. இது தெரியாவிட்டால் தெரிந்த ஒருத்தர் மூலமாவது இதை நீங்கள் கண்டிப்பாக இதை நோட்டமிட்டு தான் ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய சமூகம் எங்கு செல்லுமோ தெரியாது. யாரோ பெற்ற ஒரு பிள்ளை எங்கள் வீட்டிலே வந்து இதே போன்று தற்கொலை செய்து கொள்கின்ற ஒரு நிலைமைக்கு ஆளாகினாலும் ஆளாகலாம். அதனால் தயவு செய்து மன்றாடி கேட்கின்றேன், திருமண வாழ்க்கை என்பது இறைவன் சேர்த்து வைத்த ஒரு விஷயம். அதை அந்த அளவு பக்தியோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையோடும் வாழுங்கள். காமம் என்பது புனிதமானது, அதை புனிதமாக அனுபவியுங்கள். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.